ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. So நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படிங்கிறத தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஸோ ஆயிலிங் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறதுங்கிறத தான் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஆயிலிங் பண்ணுறதுல வந்து நிறைய பேர் நிறைய தியரிஸ் வந்து வச்சுருக்காங்க, நிறைய விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. நான் பர்ஸ்னலி எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. சும்மா ஜென்ரலாக கையில் ஆயில் எடுத்து ஊற்றி தலையில் தேய்க்கிறத விட அதை வந்து ப்ராப்பராக பண்ணுறதுனால தான் நம்ம ரூட்டுக்கும் சரி, ஸ்கேல்ப்புக்கும் சரி, நம்ம பாடிக்கும் சரி ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா டீட்டெயிலாக பொறுமையாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான் பர்ஸ்னலாக செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், விளக்கெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நாளையும் மிக்ஸ் பண்ணி கூட நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஆயில் மசாஜ் பண்ணுவேன். ஸோ நாலு ஆயிலும் சேர்ந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து மசாஜ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் செப்பரேட்டாகவும் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஆயில் ஒத்துக்காது, ஒரு ஆயில் ஒத்துக்கும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து தனித்தனியாக யூஸ் பண்ண சொல்கிறேன். ஸோ நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில், அதாவது சுடு தண்ணி அடுப்பில் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஆயிலை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா ஒரு ஹீட் ஆகிடும். கொதிக்கிற மாதிரி வச்சிடாதீங்க, ஜஸ்ட்டு ஹீட் மட்டும்தான் ஆகணும். ஹீட் ஆன உடனே உங்கள் ஃபிங்கர் டிப் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் உங்கள் முடியோட வேர் இலைகளை வந்து தொட்டு தடவி கொடுக்கும்போது அந்த ஸ்கேல்ப் வந்து நல்லா அந்த ஹீட்டுக்கு நல்லா ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாஜ் வந்து குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது பண்ணணும். உங்களுக்கு நின்றுட்டு பண்ணுறதுக்கு கை வலிக்குது அப்படின்னா ரிலாக்ஸாக உட்காந்துட்டு பொறுமையாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ மசாஜுங்கிறது வந்து ஆயிலிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும், அது ரொம்பவும் முக்கியம். அதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த குளிர்காலத்தில் ஆயில் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை சேராதுன்னா நீங்கள் ஓவர் நைட் வைக்க வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு அந்த நான் சொன்ன ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் இது மட்டும் வச்சிங்கன்னா போதும். ஸோ மசாஜ் முடிச்சுட்டு உடன் கோம்போ இல்லைன்னா வந்து மசாஜர் கோம்போ இருந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஸ்கேல்பில் படிய வாரணும். அதாவது லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும், வலிக்கக்கூடாது. அழுத்தம் மட்டும் கொடுத்து உங்களுக்கு ஃபீல் ஆகும், நல்லா ஒரு மாதிரி அது நல்லாயிருக்கும் அந்த ஃபீல். அந்த ஃபீல் வர மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து கோம் பண்ணணும். அதுவும் வந்து ஒரு மசாஜில் செகண்ட் ஸ்டெப்பு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் பண்ணிவிட்டு ஃபிங்கர் டிப்பில் மசாஜ் பண்ணிவிட்டு ச தேர்டு வந்துட்டு கோம்ப் வந்து நம்ம பண்ணுவோம். அந்த கோம்பிங் வந்து நீங்கள் நீம் கோம்பாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. இல்லை எந்த உட்டன் கோம்பாக இருந்தாலும் ஓகே தான்.
நீம் யூஸ் பண்ணும்போது முடிக்கு இன்னும் நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால சொல்கிறேன். எனக்குமே இன்னும் நீம் கோம் கிடைக்கல, கிடச்சதுன்னா நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்வெர்டர் மெத்தடில் வந்துட்டு உங்கள் முடியை போட்டுட்டு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மேலே தலை சீவும்போது எப்பயுமே பிளட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம செக்யூர் பண்ணும், மேலே தான் நிற்கும். இந்த மாதிரி தலையை குனிஞ்சி பண்ணும்போது ஈவனாக எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு மாதிரி ப்ளசண்ட்டான ஃபீல் கொடுக்கும் நம்மளுக்கு. ஆயிலிங் பண்ணுறதுல இருக்கிற ஒரு பெனிஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும். ஒரு மாதிரி ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும், மண்டை வந்து ஒரு மாதிரி டைட்டாக ஃபீல் ஆகும். அதெல்லாமே ரி ரிலீவ் பண்ணுறதுக்கு ஆயிலிங் தான் பெஸ்ட்டு சொல்யூஷன். நீங்கள் இதை வந்துட்டு ஓவர் நைட் கூட வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஓவர் நைட் வந்து டை பண்ண போகிறேன். அதுதான் நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கம்ப்ளீட்டாக மசாஜ் பண்ணிட்டேன் பாருங்கள், நல்லா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் இதை அப்படியே வந்து டை பண்ணி விட்டுட போகிறேன். நெக்ஸ்ட் டே தான் வந்துட்டு நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் ஆயிலிங் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Ella. See you on next video. Thank you. Bye bye.